ஆரஞ்சு, இது ஆரஞ்சு மக்களே, ஆரஞ்சு, அது ஆரஞ்சு. இது வந்து நார்த்தம்பழம், நார்த்தஞ்செடி மக்களே. இது நார்த்தஞ்செடி. இது மிளகா. கிராமப்புறங்களில் வந்து இந்த மிளகா வந்து அதிகமாக பயிரிடுவோம் கிராமப்புறத்தில். இது சீனி மிளகான்னு சொல்லுவோம். எவ்வளோ சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும் சீனி மிளகா. எவ்வளோ தான் சாப்பிட்டுட்டே இருக்கலாம், ஆனால் கொஞ்சம் காரமாக இருக்கும். இந்த தான் சீனி மிளகா. சீனி மிளகா காய். பழத்தை காட்டுறேன் பாருங்கள். பழம் மக்களே, பழத்தை காட்டுறேன் பாருங்கள். இந்த சிகப்பாக இருக்குது பாருங்கள். இதே மக்களே பழம். இதான் பழம், சீனி மிளகா பழம். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மலை சீத்தான்னு சொல்லுவாங்க. மலை சீத்தா. இது சீத்தாவிலே மலை சீத்தா. இந்த காட்டுறேன். சப்போட்டா கண்டு. இதே மக்களே நம்ம தோட்டம், நம்மளுடைய தோட்டம். வாழை. இதே மக்களே வாழை வச்சோம். வச்சு எத்தனை வச்சு கரெக்டாக ஒரு 10-15 நாள் இருக்கும் மக்கள். இந்த வாழை வச்சு நல்லா பெருசாகிடுச்சு. 15 நாள் 20 நாள் இருக்கும். நல்லா பெருசாகிடுச்சு. மாட்டேன் நம்மளோட தோட்டம் மக்களே. முத்துச்சோளம், முத்துச்சோளம் மக்களே. சப்போட்டா கண்டு வச்சாச்சு மக்களே. இந்த ஊர் அங்கே தெரியுது பாருங்கள், தெரியுதா? தான் பன்னீர் ஆப்பிள்.